அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றுக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ பேசியிருந்தோம். என்னன்னாக்கா, இசைஞானி இளையராஜா அவர்கள் சிம்போனி கச்சேரியை வந்து லண்டன்ல போயிட்டு அரங்கேற்றம் செஞ்சிருக்காரு அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு வந்து அரங்கேற்றம் செய்து விட்டு லண்டன்ல மிகப்பெரிய அரங்கில் சிம்போனியை வந்து அரங்கேற்றம் செய்து விட்டு இந்தியா தமிழ்நாடு திரும்பிட்டாருங்க. அரசு மரியாதையுடன் தமிழக முதலமைச்சர் வந்து அந்த இசைஞானி இளையராஜாவை அரசு மரியாதையுடன் வந்து வரவேற்பு பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இசை கச்சேரியை சிம்போனியை முடித்துவிட்டு வீடு திரும்பியிருக்கும் இசைஞானி அவர்கள் விமான நிலையத்துல பத்திரிகையாளர் சந்திச்சு பேசிட்டு இருக்காரு இப்போ. அதாவது அவர் பார்க்கும்போது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு சாதிச்ச அந்த ஒரு முக மலர்ச்சியோடு அவர் பேசியிருக்காரு. பட் அவரை இதுக்கு முன்னாடி இவ்வளவு மகிழ்ச்சியா நான் பார்த்ததே கிடையாது. நிறைய அவருடைய வீடியோக்கள் பார்த்துருக்கேன். நிறைய சாதனை செஞ்சிருக்காரு. நிறைய முறை ஃபாரின் போயிட்டு கச்சேரிலாம் பண்ணிட்டு வந்திருக்காரு, பேசியிருக்காரு. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முகத்துல வந்து ஒரு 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 கலை, ஒரு முக மலர்ச்சியோட அவர் பேசும்போது சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் போது ரொம்ப நமக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா இது இதோட நிக்காது, இது மட்டும் ஒரு சாதனை கிடையாது, இது ஆரம்பம், இது முடிவு இல்லை அப்படின்றாரு. மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. நீங்களாம் வந்து எப்படி இதுதான் ஆரம்பம்னு நான் சொல்றேன், ஆனா நீங்க 82 வயசு ஆயிடுச்சு, இனி உங்களால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனா நான் வந்து இன்னமும் இதுதான் ஆரம்பம், இன்னும் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு செய்தியை வந்து கூறியிருக்காருங்க. என்ன அப்படின்னாக்கா, லண்டன்ல போயிட்டு அரங்கேற்றம் பண்ணாரு சிம்பனி. ஆனா இங்க லண்டன்ல மட்டும் கிடையாது, மேற்கொண்டு இன்னும் 13 ஃபாரின் கண்ட்ரீஸ்ல போயிட்டு நான் சிம்பனி அரங்கேற்றம் செய்ய போறேன், அதுக்கான புக்கிங் எல்லாம் ஸ்பான்சர் வந்து பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு செய்தியை வந்து கூறியிருக்காருங்க. அதாவது துபாய், லண்டன் போன்ற 13 கண்ட்ரீஸுக்கு போயிட்டு இந்த சிம்போனியை வந்து அரங்கேற்றம் செய்ய போறாங்கன்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம லண்டன்ல ஃபாரின்ல தமிழர்கள் அல்லாத நாடுகள்ல போயிட்டு நான் சிம்போனியை அரங்கேற்றம் செய்யறேன், அவங்க எல்லாம் கேட்கறாங்க, ஆனா நம்ம தமிழக மக்கள், இந்தியா தமிழக மக்கள் வந்து கேட்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. எல்லாரும் ஆமா கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக விரைவில் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து அந்த சிம்போனி இசை அரங்கேற போகுது அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்திட்டாரு. அது மட்டும் இல்லாம அந்த சிம்போனி இசை அரங்கேற்றம் செய்யும் போது லண்டன்ல ஒரு சுவாரஸ்யமான தகவலை வந்து நம்ம கிட்ட அவரு பரிமாறி இருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த சிம்போனி வந்து 4 கட்டமா வந்து அவர் அரங்கேற்றம் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த் அப்படின்ட்டு. நம்ம ஏற்கனவே அந்த வீட்டு நம்ம முன்னாடி வீடியோல நம்ம டீட்டெயிலாக பேசியிருக்கோம் 4 கட்டம் என்னென்ன அப்படின்ட்டு. இது என்ன ரூல்ஸ்னாக்கா, ஒரு கட்டம் முடிஞ்சு ரெண்டாவது கட்டம் ஆரம்பிக்கும் போது, அதாவது ஃபர்ஸ்ட் கட்டம் ஃபர்ஸ்ட் மூமெண்ட் ஸ்டார்ட் பண்றீங்கன்னாக்கா 4 மூமெண்ட்டும் முடிகிற வரைக்கும் அந்த ஆடியன்ஸோ அந்த பார்ட்டிசிபென்ட்ஸோ கை தட்டக்கூடாது, சத்தம் போடக்கூடாது, அதை என்ஜாய் பண்ணக்கூடாது அப்படின்றதான் வந்து சிம்போனியோட சட்டத்திட்டம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனா. ஆனா இந்த லண்டன்ல வந்து இந்த சிம்போனி அரங்கேற்றம் செய்யும் போது அந்த முதல் மூமெண்ட் முடிஞ்ச உடனே ஆரவாரம் தாங்க முடியாம மக்கள் ரசிகர்கள்லாம் வந்து கைத்தட்டி விசில் அடிச்சு ரொம்ப உற்சாகம் அடைய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்றாரு. இதுல வந்து கண்டக்டர்னு ஒருத்தர் இருப்பாராம். இந்த இவர் வந்து நோட்ஸ் கொடுத்துருவாரு எல்லாருக்கும். அதை வந்து எப்போ போலாம் இசைக்கணும்னு கையில ஒரு சின்ன ஒரு குச்சி வச்சு ஸ்டிக்கு வச்சுட்டு கண்டக்டர், அந்த கண்டக்ட் பண்றவர் அந்த ப்ரோக்ராம், அவர் வந்து அந்த ஸ்டிக்கை அப்படி மூவ்மெண்ட் அப்படி பண்ணும்போது தான் வந்து அவங்க ஒட்டுமொத்தமா அந்த அந்த இசை கருவிகள் வந்து இசைக்க ஆரம்பிப்பாங்களாம். அவருடைய பேர் வந்து கண்டக்டர் அப்படின்றாங்க. அவர் எல்லாம் ஒரு ஸ்டேஜ் முடிஞ்சு அடுத்த முடிஞ்ச உடனே மக்கள்லாம் வந்து கைத்தட்டி சிரிக்க ஆரவாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்ற உடனே அவர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாராம் அந்த கண்டக்டர். உடனே அவங்க கண்டக்டரும் சரி, அந்த இசைக்கருவிகளை வாசிக்கக்கூடிய அந்த இசை அமைப்பாளர்கள், அந்த இசை கலைஞர்கள் எல்லாமே ரொம்ப ஆச்சரியத்தோட ஒரு பயத்தோட இளையராஜா சாரை பார்த்துருக்காங்க. என்ன இது முடிவே இல்லாத கை தட்டிட்டாங்க, ரூல்ஸை மீறிட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா இவருக்கு ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கா அவ்வளோ ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுலயும் அந்த இசை வந்து அவங்களால அதை என்ஜாய் பண்ண முடியாம அவங்களுடைய உணர்வை வெளிப்படுத்த முடியாம இருக்கவே முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாங்க அந்த 4 கட்டத்தை வெற்றிகரமா நாங்க முடிச்சுட்டு வந்திருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லாம உங்களுடைய ஆசீர்வாதத்தால நீங்க எல்லாரும் வந்து என்ன ஆசீர்வாதம் விஷ் பண்ணி அனுப்பிச்சுங்க. அதே மாதிரி கடவுள் புண்ணியத்துல வெற்றிகரமா முடிச்சுட்டு வந்துட்டேன். இன்னும் 13 நாடுகள்ல போயிட்டு நாங்க இந்த சிம்போனியை அரங்கேற்றம் செய்ய போறோம் அப்படின்ற ஒரு புதுசான ஒரு தகவலையும் கொடுத்துருக்காருங்க. அதுவும் இல்லாம என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பெரிய உற்சாகத்தையும் ஒரு மோட்டிவேட் பண்ணியிருக்காரு நம்ம தமிழக இளைஞர்களுக்கு. நான் வந்து ஒரு ஃபாரின்ல லண்டன்ல போயிட்டு அரங்கேற்றம் பண்ணி வந்திருக்கேன். அரசாங்கம் வந்து அரசாங்க மரியாதையோட என்னை வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இதே மாதிரி நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய சாதிச்சு அரசு மரியாதையோட திரும்பணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை அப்படின்ட்டு நான் வந்து பண்ணையபுரத்திலிருந்து நான் இங்க சாதிக்கணுன்ற வெறியோட வரும்போது எனக்கு வெறும் என்னுடைய சொந்த காலில் தான் நான் வந்தேன். யாரோட உதவியும் இல்லாம, யாருடைய ஒரு முயற்சியும் இல்லாம சொந்த காலில் தான் நான் வந்தேன். இன்னமும் நான் சொந்த காலில் தான் நான் பயணிக்கிறேன். இத்தனை சாதனைகள் படைத்தாலும் அது சொந்த முயற்சியில தான் நான் சாதனை பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இளைஞர்கள் வந்து இதை முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு சொந்த காலில் நின்று சாதிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் வந்து எல்லாருக்கும் இருக்கணும் அப்படிங்கிற மெசேஜையும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே அது அவருக்கு பேசி கேட்கும் போதெல்லாம் ரொம்ப உடம்பே வந்து புல்லரிக்குது. மிகப்பெரிய ஒரு. அதுக்கப்புறம் என்ன பேசியிருக்காருன்னா, அந்த சிம்போனியினுடைய செகண்ட் ஸ்டேஜில் அந்த சிம்போனி இசை கலைஞர்கள் எல்லாமே புதுசு. ஏன்னா இவர் இப்போ சிம்போனிக்காக தயார்படுத்தப்பட்ட இசை கலைஞர்கள் தான். அது ஒரு 35 நாட்கள் வந்து தயார் பண்ணியிருக்காரு. எல்லாரையும் ரிஹர்சல் பார்த்து சொல்லி கொடுத்து நோட்ஸ் கொடுத்து எல்லாமே ஒரு 35 நாள்ல தான் நான் தயார்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிறாரு. அதுவே மிகப்பெரிய சாதனை. 35 நாள் என்று ரொம்ப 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 கம்மி. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க புதுசு தான். இவர் நிறைய பாடல்களை வந்து இவர் ரெக்கார்டிங் தேட்டர்ல இருக்கிறவங்க எல்லாமே இவருக்கு பழகப்பட்டவங்க இல்லையா? ஆனா அந்த லண்டன்ல அரங்கேற்றம் பண்ண அந்த இசை கலைஞர்கள், இசைக்கருவிகளை இசைத்த இசை கலைஞர்கள் ரொம்ப புதுசு இவருக்கு. அப்படி இருக்கும்போது அங்க அந்த ஸ்டேஜ்லயே அந்த சிம்போனியுடைய செகண்ட் மூமெண்ட்ல அவருடைய ஏற்கனவே அவர் கம்போஸ் பண்ண ஒரு சினிமா பாட்டை வந்து நான் பாடியிருக்கேன் அப்படிங்கிறாரு. அவங்களை இசைக்க வச்சு, அந்த இசை கலைஞர்களை இசைக்க வச்சு நான் பாடியிருக்கேன், அதுவும் மிகப்பெரிய சாதனை. ஏன்னா அது வந்து ஒரு பிசுறு இல்லாம அந்த நோட்ஸ் எல்லாமே வாசிக்கணும் இல்லையா? ஒவ்வொருத்தரும் தனியாக 80 பேர் வாசிச்சிருக்காங்க. நம்ம நேற்றே சொன்னோம், 20 பேர்ல இருந்து 100 பேர் வரைக்கும் வாசிக்கலாம் அந்த சிம்போனில. இதை வந்து 80 பேர் வந்து கலந்துட்டு இருக்காங்க அந்த சிம்போனி கச்சேரியில. அவங்க எல்லாருக்கும் நோட்ஸ் கொடுக்கப்பட்டு அவர் ஏற்கனவே அவர் கம்போஸ் செஞ்சு ஒரு சினிமா பாடலை பாடியிருக்காங்க. ஏன்னா அவங்க புதுசு, அந்த அதான் அதோட தனியா பாடலை இதை அந்த ஒரு சிம்போனியோல வந்து இதை முயற்சி பண்ணி நாங்க பாடியிருக்கோம். அதுவும் மிகப்பெரிய ஒரு சாதனை. திடீர்னு எடுத்த முடிவு தானே அது. ஒரு எந்த ஒரு பதட்டமும் இல்லாம இப்படி செஞ்சாக்கா நம்ம தப்பு நடத்துறோமோ அப்படின்ற ஒரு உணர்வு இல்லாம ஒரு தைரியத்தோட நான் ஒரு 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 செஞ்சா நல்லா இருக்கும், எந்த பிரச்சனை இருக்காதுன்ற மாதிரி நான் பாட ஆரம்பிச்சேன். மக்கள்லாம் ரொம்ப உற்சாகமா கொண்டாடினாங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இல்லாம இந்த பாடல்களை, இந்த சிம்போனி இசையை நீங்க டவுன்லோட் பண்ணி கேட்காதீங்க. டவுன்லோட் பண்ணி கேட்கறது வேஸ்ட். எனக்கா நீங்க லைவா நேரடியா போயிட்டு நீங்க கேட்கறது தான் வந்து உங்களுக்கு அந்த இசையினுடைய அந்த அமைப்பு வந்து உங்க காதுகளை நேரடியா கேட்கும் அப்படிங்கிற. எனக்கா அவர் மேலும் சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த சிம்போனி இருக்கு இல்லையா, சிம்போனி அரங்கேற்றம் பண்ணும்போது அதை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த கண்டக்டர் இருக்காரு, அந்த கண்டக்டர் வந்து அந்த கையில இருக்கிற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஒரு குச்சி மாதிரி வச்சுட்டு இருப்பாரு இல்லையா, அதை வந்து இப்படி காட்டினாதான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அந்த இப்படி இப்படி காட்டுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அந்த இடம்னாக்கா ரொம்ப பின் டிராப்ஸ் மயான அமைதின்னுவாங்க இல்லையா, அதை விட அமைதியா இருக்கும்னு வயித்தை கலக்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறாரு. புதுசா யாராச்சும் வந்தாங்கனாக்கா. அதனாலதான் இவங்களை கூப்பிட்டு வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கு. நிறைய நோட்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள ரிஹர்சல் எல்லாம் பார்த்து ட்ரெயின் பண்ணதால அவங்க வந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்காங்க. ஆனா வயித்தை கலக்க ஆரம்பிச்சிடும், அந்த அளவுக்கு சைலண்டா இருக்கும் அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு சைலண்டான ஒரு சுச்சுவேஷன் இருந்து ஒரு 80 இசை கருவிகளை வந்து வாசிக்க ஆரம்பிச்சு எப்படி இருக்கும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். அது வந்து நீ டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு சத்தமான இடத்துல நீ கேட்டீங்கன்னா அந்த உணர்வு வந்து நேரடியாக வந்து உங்களை சேராது. அதனால லைவா வந்து நீங்க கேளுங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த முழுமையான அந்த சிம்போனியினுடைய முழுமையான அந்த அமைப்பு வந்து அந்த இசை வந்து உங்க காதுக்கு கேட்கும் அப்படிங்கிறாரு. அது இல்லாம நீங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் லைவா வந்து பார்க்கணும், கண்டிப்பா வந்து பார்க்கணும். அதாவது என்ன வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, இசை கடவுள், இசை ஞானி, இசை கடவுள் அப்படிங்கிறீங்க. இசைஞானி அளவுக்கு கடவுளை கீழே கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்னு கவலையா இருக்கு அப்படிங்கிறாரு. நான் வந்து சாதாரணமானவன் தான் அப்படிங்கிறாரு. ஏன்னா சாதிச்சு எல்லாருமே வந்து தன்னை சாதாரணமானவன் தான் வந்து நினைச்சுக்குவாங்க. அது இளையராஜா வந்து விதிவிலக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னும் 12 நாடுகளுக்கு அவர் போக போறாரு அரங்கேற்றம் செய்வதற்கு. தமிழ்நாட்டிலும் அரங்கேற்றம் செய்வார் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். அவரும் வந்து நாசுக்கா சொல்லிட்டாரு, கண்டிப்பா நீங்க எல்லாரும் லைவா வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிக விரைவில் அது தமிழ்நாட்டில் அந்த சிம்போனி இசை கேட்கணும் அப்படின்றதான் எனக்கும் ஆசை. அப்படி கண்டிப்பா அவர் அது அரேஞ்ச் பண்ணாருனாக்கா முதல் ஆளா நான் கண்டிப்பா அங்க இருப்பேன், எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.